GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வணக்கம், இது மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் உலக செய்தி பகுப்பாய்வாளர் திரு baskar selvaraj அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல Türkiye, saudi arabia, pakistan இவங்க மூன்று பேருமே ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை வந்து மேற்கொண்டிருக்காங்க. ஏற்கனவே ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி சவுதி அரேபியாவும் பாகிஸ்தானுமே வந்து பாதுகாப்பு தொடர்பான ஒப்பந்தங்களை வந்து மேற்கொண்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு சரத்தை வந்து இதுல சேர்த்திருக்காங்க. இந்த மூன்று நாடுகள்ல எந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்தினாலும் அது இந்த மூன்று நாடுகளின் மீதான தாக்குதலை தான் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒப்பந்தத்தினுடைய முக்கிய சாராம்சமா இருக்கு. குறிப்பா இந்த ஒப்பந்தம் வந்து எப்படி ஐரோப்பாவுல வந்து நேட்டோ அப்படின்ற ஒரு அமைப்பு இருக்கோ அதே மாதிரி இஸ்லாமிய நாடுகளுக்குள்ள ஒரு நேட்டோவை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படின்னு வந்து பார்க்கப்படுது. குறிப்பா இந்த கூட்டமைப்புனால இந்தியாவுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற ஒரு ஆங்கிளும் பார்க்கப்படுது. இப்போ திடீர்னு மத்திய கிழக்குல இப்படி ஒரு கூட்டமைப்பு, அதுவும் எல்லாம் அமெரிக்க சார்பில் இருக்கக்கூடிய ஒரு நாடுகள் இப்படி ஒரு கூட்டமைப்பு உருவாக்கத்தை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அமெரிக்க சார்புல இருக்கிற நாடுகள் வந்து இப்படி ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்துறதுன்றது அதிசயம் இல்லை. நேட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய துருக்கி இப்படியான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்யறது தான் இன்னைக்கு இதுல முக்கியமான ஒரு விஷயமா நம்ம கவனிக்க வேண்டியிருக்கும். அப்போ இப்படி ஏன் இதனுடைய தொடக்கம் எதுவா இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு முதல் முதல்ல அந்த Israel உடைய போர் விமானங்கள் சவுதி அரேபியா வழியா கடந்து சென்று அது அவங்களுடைய எந்த ஒரு ரேடார் அமைப்புலையும் கண்ணிலையும் படாம அங்க கத்தார்ல ஒரு தாக்குதல் தொடுத்துதான் இதோடைய தொடக்கமா இருந்தது. அப்ப இது எதை காமிச்சது அப்படின்னா, அமெரிக்காவுடைய அந்த இராணுவ தளவாடங்களை வாங்கி தன்னை வந்து தற்காத்துக்கிறது, தன்னுடைய நாட்டையும் தன்னுடைய பாதுகாப்பையும் தற்காத்துக்கிறது அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டை தான் சவுதி, கத்தார் போன்ற நாடுகள் ஏற்படுத்தி இது வரைக்கும் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அது எல்லாத்தையும் பொய்யாக்குற விஷயமா அதுல அந்த போர் விமானங்கள் இதுல எந்த எந்த ரேடார்கள்லயும் தென்படவே இல்லை. இப்போ இதுக்கு காரணம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஒண்ணு இதுக்கு என்ன சொன்னாங்க அப்படின்னா, அப்ப இந்த ரேடார்கள் எப்பயுமே வந்து ஆக்டிவா இருக்காது, தொடர்ந்து அதை வந்து செயல்பாடுலேயே வச்சிருக்க மாட்டாங்க, எப்ப தேவையோ அப்ப வந்து அதை ஆக்டிவேட் பண்றது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் எல்லா நாட்டு அந்த இராணுவமும் வந்து பயன்படுத்தும். அதனாலதான் இது வந்து இவங்க அதை அப்ப தாக்குதல் நடத்தினப்ப இவங்களால கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லி ஒரு காரணம் சொன்னாங்க. இன்னொரு காரணம் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, அந்த ரேடார்கள் எந்த திசையில இயங்கிக்கிட்டு இருக்கு, எந்த திசையை நோக்கி அது வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். அது 360 டிகிரியில வந்து எல்லா பக்கமும் வரக்கூடிய அந்த மாதிரியான ஒரு போர் விமானங்களையோ இல்ல வந்து ஏவுகணைகளையோ அது துல்லியமா எங்கேருந்து வருதுன்னு சொல்லி பார்க்க, இப்ப எந்த திசையை நோக்கி வைக்கப்பட்டிருக்கோ அந்த திசையில அதன் அடிப்படையில் தான் அதனுடைய உணர்வு திறன் இருக்கும் அப்படின்றது சொல்றாங்க. அப்போ இந்த எந்த திசையில இருக்குது அப்படின்ற அந்த அந்த தகவல் யாருக்கு தெரியும்? அமெரிக்காவுக்கு தான் தெரியும். அப்போ அங்க இருக்கக்கூடிய அந்த சவுதி நாடுகளுக்கு தெரியும். அப்போ அந்த தகவல் Israel உக்கு சென்றிருக்குது. அப்போ அதை பயன்படுத்தி தான் அவங்க என்ன பண்றாங்க, திட்டமிட்ட வகையில வந்து அந்த ரேடார்களுடைய கண்களை தெரியாம போய் தாக்குதல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சு அங்க அப்ப அதுக்கான விளக்கம் சொல்லப்பட்டாங்க. அப்ப அதை எதை காமிச்சது அப்படின்னா, ஒரு வேளை நாளை ஒரு எதிர்நிலைப்பாடு எடுத்தாங்க அப்படின்னா, சவுதி ஒரு உதாரணத்துக்கு சவுதி எதிர்நிலைப்பாடு எடுக்குது அப்படின்னா அவங்களை அறியாமலேயே அந்த அவங்க நாடு தாக்குதலுக்கு உள்ளாகலாம் அப்படின்ற ஒரு அபாயத்தை அது காமிச்சது. அதுதான் அவங்களை என்ன பண்ணுது அப்படின்னா, வேகமா பாகிஸ்தானுடைய வந்து இந்த மாதிரியான ஒரு ஒப்பந்தம் ஒண்ணு, இந்த நாட்டை அவங்க யாராவது தாக்கினாலோ இல்லது வந்து சவுதியை பாகிஸ்தான் ஏதாவது ஒரு நாடு தாக்கினாலோ இல்லை வந்து சவுதி ஏதாவது ஒரு நாடு வந்து தாக்கப்பட்டாலோ ஒருத்தர் ஒருத்தர் தன்னுடைய பாதுகாப்பை வந்து உறுதி செய்யக்கூடிய அந்த மாதிரியான ஒரு NATO ஒப்பந்தத்தை, NATO மாதிரியான ஒரு ஒப்பந்தத்தை செய்துக்கிட்டாங்க. அப்போ இதன் பிறகு இப்போ அந்த எங்க வெனிசுவேலாவில அந்த அதிபர் கடத்தப்பட்ட பிறகு துருக்கி இப்படியான ஒரு நிலைப்பாடு எடுக்குது. ஏன் துருக்கி அப்படி ஒரு நிலைப்பாடு எடுக்குது அப்படின்னா, அவங்களுக்கு ஏற்கனவே அந்த துருக்கி அதிபருக்கு ஒரு இந்த மாதிரியான அனுபவம் உண்டு. சிரிய விவகாரத்துல அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு எடுத்த போது அவங்க என்ன பண்றாங்கன்னா, அங்க ஒரு சதி புரட்சி நடக்கிறதுக்கு ஒரு முயற்சி நடந்தது வந்து ஏற்கனவே அங்க நடந்திருக்கு 2016ன்னு நினைக்கிறேன். அந்த காலகட்டத்துல அப்படியான ஒரு சதி புரட்சி நடந்தது, நடக்க முயற்சி செஞ்சு ரஷ்ய இராணுவம் வந்து அதை வந்து கண்டறிஞ்சு அவருக்கு முன்னாடியே தகவல் தெரிஞ்சு அவர் அங்கிருந்து கூட்டிட்டு வந்து ரஷ்ய அந்த இராணுவ நிலைகளை வைத்து பாதுகாத்ததாகவும், பின்னாடியே பிரச்சனை தீர்ந்ததுக்கு பிறகு அந்த எதிர்ப்பாளர்கள், அதாவது அந்த மாதிரியான சதி புரட்சியில் ஈடுபட்டவங்களை கடுமையான ஒடுக்குமுறைக்கு எர்டோகன் உட்படுத்தினதா வந்து செய்திகள் அப்போ வந்தது. அப்போ அந்த அனுபவத்துல இப்ப அதன் பிறகு இப்படியான ஒரு கடத்தல் சம்பவம் நடக்கும் பொழுதும் இந்த சவுதி அனுபவம், அதாவது அந்த ரேடார்கள்ல இந்த F-35 சொல்லக்கூடிய அந்த விமானம், அதி உயர் அந்த தொழில்நுட்பம் கொண்ட அந்த விமானங்கள், அதாவது ரேடார்களோட கண்களுக்கு தெரியாத அந்த விமானம் இப்படி ஒரு தாக்குதல் நடத்தும் பொழுது இது இப்ப நம் தன் மீது அப்படியான ஒரு தாக்குதலையோ தடுத்தலையோ நடத்தலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு எண்ணத்தினால அந்த மாதிரி இவர் சேர்ந்திருக்கலாம். ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னா, இது வரைக்கும் அந்த F-35 விமானத்தை துருக்கிக்கு தர மறுக்குது அமெரிக்கா. இப்போ அந்த F-35 விமானம் இது வரைக்கும் யாருக்கு இருக்குது அப்படின்னா Israel உக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. வேற அந்த மேற்காசியால இருக்கக்கூடிய எந்த ஒரு இஸ்லாம் நாடுக்கும் கொடுக்கல. அப்ப அது எதை காட்டுது அப்படின்னா, இவங்களுடைய பாதுகாப்புன்றது உண்மையே உறுதியான ஒரு அமெரிக்க அந்த இராணுவ தளவாடங்களை வைத்துக்கொண்டு இவங்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாது அப்படின்றத உறுதி செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ எப்போ நீங்க அப்போ வேற என்ன செய்யணும், இதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும் பொழுதுதான் இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, துருக்கியும் இந்த சவுதி பாகிஸ்தான் அந்த இராணுவ ஒப்பந்தத்தோட தன்னை இணைத்துக் கொள்ளலாம்னு செய்தி வந்திருக்கு. இன்னும் வந்து கையெழுத்து இடப்பட்டதா செய்தி இல்லை. அது அந்த மாதிரியான ஒரு முயற்சி நகர்வு நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்ப இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, அமெரிக்க மேல இவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை இழப்பு ஏற்பட்டிருக்கிறதா நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ இது நம்பிக்கை ஏற்படும் போது நம்பிக்கை இழப்பு ஏற்படுது. அப்போ ஒரு மாற்று இராணுவ பாதுகாப்பை நோக்கி அவங்க நகர்றாங்க அப்படின்னா, அந்த மாற்று இராணுவ பாதுகாப்பு யார் வழங்குறது? அது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? ஒரு இந்த மாதிரி இப்ப இஸ்லாமிய NATO அப்படின்னா, NATO அப்படின்றது உண்மையில அது பாதுகாப்பு தொடர்பானது. பாதுகாப்புன்னா என்ன, வாயால வடை சுடுறதா? அது கிடையாது இல்லையா? அப்போ அதுக்கு ஒரு அந்த அந்த பாதுகாப்பு சாதனங்களை, அதி உயர் பாதுகாப்பு சாதனங்களை வச்சிருக்கணும். அப்பதான் உங்களால வந்து எதிர்த்து நிக்க முடியும். ஏன் அதுக்கான அப்ப என்ன மாதிரியான பாதுகாப்பு சாதனங்களை எதிர்பார்க்கறாங்க? ஒண்ணு விமான எதிர்ப்பு நடவடிக்கை, விமான எதிர்ப்பு சாதனங்களா சொல்லப்படக்கூடிய அந்த S-300, S-400 இல்ல பேட்ரியாட் போன்ற அந்த விமான எதிர்ப்பு சாதனங்களை நீங்க வாங்கி வைக்க முடியும். அப்படி இல்லைன்னா F-35க்கு இணையான, அதாவது ரேடார் கண்களுக்கு அந்த கண்களுக்கு படாத விமானங்களை நீங்க வந்து வாங்கி வச்சு அந்த F-35 விமானத்தை நீங்க எதிர்கொள்ளணும். இதுதான் இப்ப இவங்களுக்கான தேவை. இதை கொடுக்கறதுக்கு யார் இருக்கிறா அப்படின்னா, இவங்க பாகிஸ்தான் கூட போய் நாங்க வந்து உடன்பாடு வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பாகிஸ்தானுக்கு சீனா 70 J-35 விமானங்களை கொடுக்க போறதா செய்தி வந்திருக்கு. ஓ, அது வந்து அதுவும் கிட்டத்தட்ட அதுக்கு எதுக்கு இணையானது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது F-35க்கு இணையான அந்த விமானம் அது. அப்ப இந்தியா கூட பாத்தீங்கன்னா ரஷ்யா கூட சேர்ந்து Su-57 அந்த விமானத்தை நம்ம போர் விமானத்தை வாங்க போறதா கூட சொல்றாங்க. அப்போ ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த ராடார் கண்களுக்கு தெரியாத அந்த அதி உயர் விமானத்தை யார் வாங்குறது அப்படின்றதுக்கு இப்போ உலகத்துல 3 ஆட்கள் தான் அந்த மாதிரியான விமானங்கள் வச்சிருக்கிறாங்க. ஒண்ணு அமெரிக்கா, இன்னொன்னு சீனா, அடுத்ததா இருக்கக்கூடியது ரஷ்யா. இந்த 3 நாடுகள் தான் இப்போ அந்த மாதிரியான ஒரு தொழில்நுட்ப வலிமையோட இருக்கக்கூடிய ஒண்ணு. அப்போ இஸ்லாமிய நாடுகள் எங்க இந்த மாதிரியான நாங்க ஒரு நேட்டோ அமைப்பை ஏற்படுத்திக்கிறோம் அப்படின்னா, அப்ப யார் இதுக்கான கொடுக்க போறா அப்படின்னா அது சீனா தான் கொடுக்குது. ஆனா நீங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பாகிஸ்தான் கூட வந்து மாதிரியான ஒப்பந்தம் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அந்த மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம இங்க ஒரு கேள்வி வரணும் இல்லையா? நேரடியா அதுக்கு வந்து நீங்க சீனா கூட தான் போகணும். ஆனா சீனா கிட்ட இவங்க வாங்கல.
அதுதான் ஒரு கேள்வி இருக்கு. எப்பவுமே ஒரு நாடு வந்து ஒண்ணு அமெரிக்கா சார்பா இருக்கும், இல்ல ரஷ்யா சீனா சார்பா இருக்கும். பட் இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது.
ஆமா, அதான் அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன் அப்படின்னா, இவங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லா பாதுகாப்பு சாதனங்கள் மட்டும் இல்லை, இவங்களுடைய பொருளாதாரமும் அமெரிக்கா சார்ந்த ஒரு பொருளாதாரமா இருக்குது. இவங்க வந்து ஒரு மாற்றை தேடி போகும்பொழுது நேரடியா நீங்க செஞ்சீங்க அப்படின்னா அது கடுமையான அரசியல் பொருளாதார விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போ இவங்க நேரடியா வாங்க முடியாது. அப்போ நேரடியா வாங்க முடியாது அப்படின்னா மறைமுகமா சில வேலைகள் செய்யலாம். இன்னொன்னு என்னன்னா, சீனாவுடைய கொள்கை அப்படின்றது என்னன்னா, மற்ற நாடுகளுடைய உள் விவகாரங்கள்ல தலையிடாதது ஒரு விஷயம். ரெண்டாவது என்னன்னா, அமெரிக்காவுக்கு எதிரான இப்போ ஒரு நிலைப்பாடு எடுக்கிறத அவங்க தவிர்க்க விரும்புறாங்க. அந்த பொருளாதார காரணங்களுக்காக அவங்க எதிர்க்கிறத அவங்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கை எடுக்க தயங்குறாங்க. அப்ப என்ன பண்றாங்கன்னா, ஒரு மறைமுக ஏற்பாடு செய்யறாங்க. மறைமுக ஏற்பாடுன்றது என்னன்னா, மூன்றாவது நாடா இருக்கக்கூடிய பாகிஸ்தானுக்கு அந்த மாதிரியான இராணுவ தளவாடங்களை கொடுக்கறது பிரச்சனை கிடையாது. என்னன்னா, வாங்கி அந்த இராணுவ தளவாடங்களை நீங்க எங்க கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இதை மீறி, அதாவது இந்த மாதிரியான எதிர்ப்பை மீறி S-400 அந்த விமான ஏவுகணை எதிர்ப்பு அமைப்பை வந்து துருக்கி வாங்கினதாலதான் நாங்க F-35 விமானத்தை தர மாட்டோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லுது. ஏன் அப்படின்னா, எங்களுடைய ரகசியம் நீங்க வெளிப்பட்டுரும், அவங்களுக்கு அதை காட்டிரும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதை காரணம் காட்டி தான் அவங்களுக்கு தர மறுக்கிறாங்க. அப்போ சீனா கிட்ட இருந்து நீங்க இந்த மாதிரியான ஒரு போர் விமானத்தை வாங்குறீங்க அப்படின்னா, நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு ராணுவ கட்டமைப்பு என்ன பண்றது? அதுக்கு மாற்றம் அவங்க தர முடியாதுன்னு சொல்லும் பொழுதோ, அதுக்கு உதிரி பாகங்களை தர முடியாதுன்னு சொல்லும் பொழுதோ, அல்லது அதுக்கு எதிரான ஒரு பொருளாதார நடவடிக்கைகள் எடுக்கும் பொழுதோ, இந்த நாடுகள் எப்படி அதை எதிர்கொள்றது அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்குது. அப்ப என்ன, அதே சமயத்துல நீங்க பிரச்சனை தள்ளி போடவும் முடியாது. தன்னுடைய பாதுகாப்பு உறுதிப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அப்போ அந்த மாதிரி சமயத்துல என்ன பண்றாங்க அப்படின்னா பாகிஸ்தானை தெரிவு செய்யறாங்க. பாகிஸ்தானை தெரிவு செஞ்சு அங்க இந்த மாதிரியான இராணுவ பாதுகாப்பு அந்த விஷயங்களை அங்க அங்க நிறுவுறது, அவங்க மூலமா இவங்களுக்கு அந்த பாதுகாப்பை வழங்குறது அப்படின்ற ஒரு மறைமுக ஏற்பாடாக தான் நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம். அப்ப அப்படிதான் நம்ம இதை புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. வேற எந்த மாதிரியான ஒரு விளக்கமும் இதுக்கு தர நமக்கு தெரியல. இதுதான் சாத்தியமான ஒரு விஷயமா இதுதான் இருக்குது. அப்போ இது அந்த இஸ்லாமிய நாடுகளோட நேட்டோ அப்படிங்கிறது என்னன்னா மறைமுகமா சீனாவோட நெருக்கமா போறாங்க. ஒண்ணு, சீனா தன்னுடைய இதுவரைக்குமான அந்த எந்த மற்ற நாடுகள்ல இராணுவ நிலைகளை ஏற்படுத்த, அதாவது கொண்டு போய் நம்ம நிறுவுறது அப்படின்றத அந்த அந்த கொள்கையிலிருந்து அவங்க விலக விரும்பல. அதே சமயத்துல இப்படி தன்னுடைய பொருளாதார நலன்கள் சார்ந்தும் இந்த இஸ்லாமிய நாடுகளுடைய அந்த எண்ணெய் வளம் சார்ந்து, ஏன்னா அவங்களுடைய எண்ணெய் இறக்குமதின்றது அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. எண்ணெய் இறக்குமதி மட்டும் இல்ல, இன்னைக்கு ஏற்றுமதியும் பாத்தீங்கன்னா இது சீன ஏற்றுமதிகள் பெருமளவுக்கு எங்க போகுது அப்படின்னா மத்திய ஆசியா, மேற்கு ஆசியாவை நோக்கி தான் போயிட்டு இருக்கு. தென்கிழக்கு ஆசியா, கிட்டத்தட்ட எல்லா ஆசிய நாடுகள் முழுக்க போயிட்டு இருக்கு. அப்போ அங்க எந்த மாதிரியான ஒரு விலை மாற்றம் ஏற்பட்டாலோ, அரசியல் மாற்றங்கள் ஏற்பட்டாலோ அது வந்து சீன பொருளாதாரத்துல மிகப்பெரிய அளவுல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்றதால அவங்க வந்து வேற வழியே கிடையாது. அவங்க இந்த மாதிரியான ஒரு நகர்வு செய்ய வேண்டியிருக்குது. அதே சமயத்தில் தன்னுடைய அந்த தலையிடாத கொள்கையை வந்து தொடர்ந்து தக்க வைக்கிறது அப்படின்ற ஒரு தேவை இருக்கு. அப்ப இந்த ரெண்டு தேவையின் காரணமாக அவங்க என்ன பண்றாங்கன்னா ஒரு ஒரு சின்ன ஒரு தளர்வு செஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அதை புரிஞ்சுக்கலாம். சீனர்கள் வந்து இந்த பாகிஸ்தானுக்கு கொடுக்கறது மூலம் பாகிஸ்தான் வழியா மற்ற நாடுகளுக்கு, இஸ்லாமிய நாடுகளுக்கு பாதுகாப்பு வழங்குறது அப்படின்ற ஒரு நிலைப்பாடை எடுத்துக்கிறாங்க. அதனுடைய ஒரு நீட்சியா தான் இந்த இஸ்லாமிய நேட்டோ அப்படின்ற ஒரு விஷயம். அப்போ ஏன்னா பாகிஸ்தான் அவ்வளவு பெரிய 70 விமானங்களுக்கு தேவையான பணம் எங்கேருந்து கிடைக்கும் அவங்களுக்கு? அவங்க பாவம், அவங்க அவ்வளவு பெரிய அப்பா டாக்கரான்னு கூட கேட்கல நீங்க. அவ்வளவு பெரிய அப்பா டாக்கர்லாம் அவங்கள்ட்ட கிடையாது. அவ்வளவு பணம் அவங்க அந்த நாடு எப்படி எவ்வளவு எந்த மாதிரியான ஒரு பொருளாதார சூழல் இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அப்போ இதுக்கான பணம் எங்கேருந்து வரும்? அதிகபட்ச வாய்ப்பு அப்படின்றது அது சவுதியோட பணமாக தான் இருக்க முடிய வாய்ப்பு இருக்கு. வேற யாரும் அதுக்கான பணம் கொடுக்குற அளவுக்கு அவ்வளவு வசதியா இங்க யாரும் கிடையாது. துருக்கியோட பொருளாதாரம் உண்மையிலேயே சொல்லணும் அப்படின்னா கடுமையான பாதிப்பு உள்ளாயிருக்கு. இப்போ அவங்களுடைய அந்த நாணயம் வந்து கடுமையான சரிவை சந்திச்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த நாணயம் வந்து சரிவை சந்திச்சதுக்கு பிறகும் அந்த ஆட்சி நிலைநிறுத்தப்பட்டிருக்குன்னா அது ஒரே காரணம் வந்து சீனாவுடைய அந்த பொருளாதார உதவி தான் அது காரணம்னு சொல்லப்படுது. இப்போ அந்த நாடு அந்த மாதிரியான ஒரு பொருளாதார வலிமையோட இல்லை. அப்போ இதுக்கு ஒரே ஒரு சாத்தியமான நாடு அப்படின்னு பாத்தீங்கன்னா சவுதி மட்டும்தான். அப்போ சவுதியுடைய அந்த பணம் தான் இங்க சீனர்களுக்கு மறைமுகமா போகலாம் அப்படின்னு சொல்லி நம்ம இதன் மூலமா புரிஞ்சுக்கலாம். அப்போ சவுதியோட பணம், துருக்கியுடைய அந்த அது மட்டும் இல்ல, துருக்கி குறிப்பிடத்தக்க அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்யக்கூடிய வலிமை கொண்ட ஒரு நாடாகவும் இருக்குது. அப்போ சவுதியுடைய பணம், துருக்கியுடைய அந்த பாதுகாப்பு உற்பத்தி கட்டமைப்பு, பாகிஸ்தானுடைய பாகிஸ்தான் சீனாவோட கொண்டிருக்கக்கூடிய அந்த நெருக்கம் எல்லாத்தையும் தாண்டி பாகிஸ்தானுக்கும் சீனாவுக்கும் இருக்கக்கூடிய அந்த இராணுவ ஒத்துழைப்பு, பொருளாதார இராணுவ ஒத்துழைப்பு, இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரியான ஒரு இஸ்லாமிய நாடுகளுக்கான ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பை, நேட்டோ மாதிரியான ஒரு பாதுகாப்பு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கான ஒரு அடிப்படையா இருக்கிறதா நம்ம இதன் மூலமா புரிஞ்சுக்கலாம்.
ஓகே, இறுதியா ஒரு கேள்வி என்னன்னா, இப்போ இந்த கூட்டமைப்பு எந்த அளவுக்கு பிராக்டிக்கலா சாத்தியமாகக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு? ஏன்னா சமீபத்துல ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில நடந்த அந்த ஒரு பிரச்சனையில வந்து நிறைய தாக்குதல் ஆப்கானிஸ்தான் நடத்தியிருந்தாங்க பாகிஸ்தான் மேல. ஆனா சவுதி அரேபியா எந்த விதமான ஒரு தாக்குதலும் நேரடியா அவங்க எதுவும் வரல. அப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஒரு பாதிப்பு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நிறைய கான்ஃபிளிக்ட் கடந்த ஆண்டே நம்ம ஆபரேஷன் சிந்தூர் இதெல்லாம் பார்த்திருப்போம். ஸோ இந்தியாவுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏதாவது இருக்கா? அதே போல இந்த கூட்டமைப்பு எந்த அளவுக்கு நடைமுறையில சாத்தியமான ஒரு விஷயமா இருக்கும்?
இந்த கூட்டமைப்பு எவ்வளவு தூரம் சாத்தியமான விஷயம் அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு பதில் இப்போதைக்கு தெளிவா பதில் சொல்ல முடியாத ஒரு கேள்விதான். ஏன் அப்படின்னா இதுவெல்லாம் எல்லாமே அறிவிப்பு நிலையிலையும் தொடக்க நிலையிலும் தான் இருக்குது. இதெல்லாம் நடந்துரும் அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு எதுவும் இடம் கிடையாது. அப்போ உலக நிகழ்வுகள் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப கொந்தளிப்பான ஒரு சூழல் போயிட்டு இருக்கிறதா எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து போர்கள், கிரீன்லாந்து விஷயங்கள், Iran உடைய விஷயம், வெனிசுவேலா, இப்படி பல நாடுகள்லயும் பல கொந்தளிப்பான, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வரி விதிப்பு போர் அப்படின்னு சொல்லி பல விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கொந்தளிப்பான ஒரு சூழல்ல தான் இருக்கும். எது வேணாலும் எப்ப வேணாலும் நடக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா தான் இதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது. அது இது எவ்வளவு தூரம் நடைமுறை சாத்தியமாகும் அப்படின்றது நமக்கு தெரியல. அதே போல இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் ஒரே ஒரு கருத்து ஒருமைப்புக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்போ எல்லா நாடுகளும் Iran ஐ தாக்குறதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சுதான் சொல்றாங்க. அது என்னன்னா Iran உடைய வீழ்ச்சின்றது அதுக்கு அதனுடைய தொடர்ச்சியா எங்க போய் முடியும் அப்படின்னா தன்னையும் தாக்குறதா தான் முடியும் அப்படின்ற அந்த பயத்தினால கூட இருக்கலாம், அந்த ஒரு எச்சரிக்கை உணர்வால கூட இருக்கலாம். ஆனா இது எங்க போய் முடியும் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஆனா எவ்வளவு தூரம் வந்து உலக பொருளாதார நெருக்கடி முத்துதோ அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அமெரிக்கர்கள் வந்து தன்னுடைய பொருளாதார நலன்களை வந்து காக்கிற விதமாகவும் பல அந்த எண்ணெய் வளங்களை வந்து தன்னோட கட்டுப்பாடுகளை கொண்டு வர்றது, அந்த வணிகத்தை வந்து தன்னுடைய டாலர்ல மட்டுமே நடைபெறக்கூடியதா ஒரு விஷயமா மாத்துறது அப்படின்றத தொடர்ந்து அவங்க வந்து செய்யணும், வேற வழி கிடையாது அவங்களுக்கு. அப்படி ஒரு வேளை தவறும் போது அது டாலர் தன்னுடைய இந்த உலக ஆதிக்க அந்த ஆதிக்க நிலையை வந்து இழக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுறோம். இப்ப வேற வழியே கிடையாது, அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுக்கணும். ஆனா இப்போ இந்த மாற்று ஏற்பாடு செய்யக்கூடிய துருக்கி ஆகட்டும் இல்ல சவுதி ஆகட்டும், சீனாவோட ஏற்கனவே அந்த அதாவது இரண்டு மத்திய வங்கிகளுக்கு இடையிலான கரன்சி ஸ்வாப்னு சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை ஏற்கனவே நடைமுறையில வச்சிருக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க குறிப்பிடத்தக்க அளவுக்கு டாலர் இல்லாத நாணயத்துக்கு நகரத்துக்கான எல்லா ஏற்பாடுகளும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ அது எங்க போய் முடியும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியாம கிடையாது. இப்போ எங்க அது இயல்பாவே அவங்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையா தான் முடியுன்றதால அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த மாதிரியான ஒரு மாற்று ஏற்பாடு, அப்போ அப்ப பாதுகாப்பை வந்து பலப்படுத்திக்கிறது அப்படின்ற அவங்களுடைய தேவையிலிருந்தும் தன்னுடைய பொருளாதார அந்த நலனை வந்து தக்க வைக்கிறது அப்படின்ற நிலையிலிருந்து சீனாவும் என்ன பண்றாங்கன்னா இப்படி ஒரு மாற்று ஏற்பாடு நோக்கி நகர்த்துறாங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். எவ்வளவு தூரம் போகுன்றதை நம்ம வந்து நடக்கும்போது தான் புரிஞ்சு சொல்ல முடியும். நம்மளால வந்து எதிர் கூறுறது அப்படின்றது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். இது எவ்வளவு தூரம் இந்தியாவை பாதிக்கும் அப்படின்னா கடுமையா பாதிக்கும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து தொடர்ந்து இங்க உள்நாட்டுல வந்து இஸ்லாமிய எதிர்ப்பு அரசியல்ன்ற அப்படின்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டு அதன் மூலமா தான் ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. அப்போ உள்நாட்டுல அரசியல் எதிர்ப்பு மட்டும் இல்லை, நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய நாடுகள் எல்லா இடங்களையும், இந்தியாவுக்குள்ள மட்டும் முஸ்லீம்கள் கிடையாது, சுத்தி இருக்கிற எல்லா நாடுகள்லயும் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க. அப்போ அந்த இஸ்லாம் எதிர்ப்புன்றது எதை மாதிரியான ஒரு மனநிலை உருவாக்குது அப்படின்னா, நம்ம வந்து மாலத்தீவை ஒரு உதாரணமா எடுத்து சொல்லலாம். அந்த நாடு நமக்கு எதிராக சீனாவோட நெருக்கமா போனதும் அங்க வந்து ஆட்சி மாற்றங்கள் ஏற்பட்டதும் தொடர்ந்து அங்க ஒரு நிலையற்ற தன்மை நிலவரத்தையும் நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி மற்ற நாடுகள் எப்போ பங்களாதேஷ் அந்த மாதிரியான ஒரு சூழலை நடந்துகிட்டு இருக்காங்க, நடந்து முடிஞ்சிடுச்சு. நமக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு தான் அங்க எடுத்துக்கிறாங்க. நமக்கு எதிராக மட்டும் இல்ல, பாகிஸ்தானோட அவங்க வந்து நெருக்கம் காட்டுறதையும் நம்ம புரிஞ்சு பார்க்க முடியுது. இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, இந்தியா நம்ம வந்து தெற்காசியாவில தன்னுடைய ஒரு பலசாலியாகவும் தன்னுடைய ஒரு ஆதிக்க சக்தியாகவும் இருந்த இந்தியா தன்னுடைய பலத்தை கிட்டத்தட்ட இழந்துடுச்சு. இழக்குதுன்னு சொல்றதை விட இழந்துடுச்சுன்னு சொல்றது ரொம்ப சரியான வார்த்தையா இருக்கும். ஏன்னா நம்மகிட்ட இப்போ அணிகள் நமக்கு சாதகமான நிலைப்பாட்டை கொண்ட நாடுகள் அப்படின்றது ரொம்ப குறைவா இருக்கு. இப்போ கிட்டத்தட்ட நம்ம தனிமை போட்டிருக்கிறோம். இப்போ எப்படி அமெரிக்கா வந்து இஸ்லாமிய நாடுகள்கிட்ட இருந்தும் சரி, ஐரோப்பிய நாடுகள்கிட்ட இருந்தும் சரி, ஆசிய நாடுகள்கிட்ட இருந்தும் எப்படி தனிமை போட்டுக்கிட்டு இருக்குதோ தன்னுடைய சுயநலத்தின் காரணமாக, இந்தியாவும் அதே போல தனிமை போட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா நேபாள் பிரச்சனையில அவங்களுடைய பார்டர் நம்ம வந்து, ஏன்னா அவங்க ஒரு லேண்ட் லாக்கர் கண்ட்ரி அது, அதனால அவங்களுக்கு செல்லக்கூடிய நமக்கு சாதகமா நிலைப்பாடு எடுக்கல அப்படின்றதால அந்த எல்லையை மூடினதால அங்க வந்து கடுமையான ஒரு பொருளாதார பிரச்சனை ஏற்பட்டதா. அதன் பிறகு அவங்க என்ன பண்றாங்க, சீனாவோட நெருக்கம் காட்டி சமீபத்துல சீனாவிலிருந்து நேபாளத்துக்கு நேரடியா சரக்கு லாரிகள் வந்து போனதா செய்தி வந்து முதல் முறை வரலாற்றுல முதல் முறையா அப்படி போனதா செய்தி வந்து அதை எதை காட்டுது அப்படின்னா, நம்மளுடைய சார்பு அவங்க உடைச்சிட்டு சீனாவுடைய உதவி அவங்க நாடி அதன் மூலமா ஒரு மாற்று ஏற்பாட்டை செஞ்சுட்டாங்கன்னு சொல்லி புரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, நம்ம தெற்காசியாவில வந்து கிட்டத்தட்ட தனியா போட்டுட்டோம். அப்ப மேற்காசியா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம இஸ்ரேலிய ஆதரவு நிலைப்பாட்டுல தான் இருக்கிறோம். இஸ்ரேலிய கடுமையான ஒரு என்ன சொல்றதுங்க, ஒரு மத வெறியர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிதி அமைச்சரை வந்து நம்ம நாட்டுக்கு அனுமதிச்சு அவங்கள பேச்சுவார்த்தை கூட செய்ய வச்சோம். அது இதெல்லாம் எதை காமிச்சது அப்படின்னா, நம்ம வந்து எவ்வளவு தூரம் அவங்களோட நெருக்கமா இருக்கிறோம். உலக நாடுகள் எந்த நாடும் அவரை அனுமதிக்க தயங்கக்கூடிய ஒருத்தரை வந்து இந்தியா வந்து வரவேற்ற ஒரு நிகழ்வை நம்ம பார்த்தோம். அது எதை காட்டுது அப்படின்னா, நம்ம கிட்டத்தட்ட Israel உக்கு ஆதரவான மட்டும் இல்லை, அவங்களுக்கு வந்து ஒரு அணியாகும், அவங்கள்ட்ட நிறைய நம்ம விமான அதாவது பாதுகாப்பு உபகரணங்களையும் நம்ம வாங்கிட்டு இருக்கிறோம். அப்போ அவங்கள்ட்ட Israel ஐ சார்பாகவும் நம்ம இருக்கிறோம். ஏன் அப்படின்னா அது மட்டும் இல்லை, அங்க இருக்கிற அந்த ஹைஃபான்ற துறைமுகத்தை வந்து அதான் நிறுவனம் தான் வாங்குச்சு. அப்போ அங்க பொருளாதார ரீதியா நம்ம அவங்களுடைய நேரடி தொடர்புல இருக்கிறோம், நேரடியா சார்புல இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் என்ன பண்ணுது அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மேற்காசிய நாடுகள் நம்மள்ட்ட இருந்து விலக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அப்போ இஸ்லாம் நாடுகள்ட்ட எல்லார்ட்டையும் நம்ம வந்து தெற்காசியால மட்டும் இல்லை, இஸ்லாம் நாடுகள்ட்ட இருந்து நம்ம விலக ஆரம்பிச்சிருக்கிறோம். அங்க மேற்குலகத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம அமெரிக்காவுக்கு சார்பான ஒரு நிலைப்பாடு எடுத்தாலும் அமெரிக்கா நமக்கு எதிரான நிலைப்பாடு எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்ப எதிரான நிலைப்பாடு ஏன் எடுக்குது அப்படின்னு, நீ வந்து ரஷ்யா கிட்ட இருந்து நீ வாங்கக்கூடிய அந்த அணு உலைகள் ஆகட்டும், இல்ல பாதுகாப்பு உபகரணங்களாகட்டும் நீங்க வாங்கக்கூடாது, என்கிட்ட தான் வாங்கணும். அதே மாதிரி ரூபாய் அல்லாத வணிகத்துல நீங்க ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்தியாவை மிரட்டுறாங்க. அப்ப மிரட்டுறதுக்கு அதுக்கு எதிராக என்ன பண்ணுது அப்படின்னா, இந்தியா மிரட்டுறது மட்டும் இல்ல, வரி விதிப்பும் நம்ம மேல கிட்டத்தட்ட 50 விழுக்காடு வரி விதிப்பு செஞ்சிருக்கிறாங்க. அப்போ அது நம்மளுடைய பொருளாதார ஏற்றுமதியை வந்து கடுமையா பாதிச்சிருக்கு, இது வரைக்கும் பாதிச்சுக்கிட்டு இருக்குது. அப்போ அவங்களோட நீங்க வந்து உடன்பாட்டை எட்டணும் அப்படின்னா எங்களுக்கு வந்து உங்க சந்தையை திறந்து விடுறதும் இந்த மாதிரி நான் கேட்கறதெல்லாம் தரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு எதிராக இவங்க என்ன பண்றாங்க, ரஷ்யா கிட்டையும் சீனா கிட்டையும் நெருக்கம் காமிக்கிறாங்க. நெருக்கம் காமிக்கும் பொழுது நம்ம என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம அவங்கள எந்த நாடை நம்ம வந்து அணி நாடுன்னு நம்ம நினைக்கிறோமோ, எந்த நாட்டோட நம்ம வந்து பொருளாதார சார்போட இருக்கிறோமோ, அதே நாடு நம்ம மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கும் பொழுது அவங்கள்ட்ட இருந்து நம்ம தனியாக போடுறோம். ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வரக்கூடிய அந்த வெளியுறவு அமைச்சர்கள் நமக்கு எதிரான நிலைப்பாட்டை நம்ம ஊர்ல வந்தே சொல்றாங்க. சமீபத்துல போலந்துல இருந்து வந்த வெளியுறவு அமைச்சர் நமக்கு நம்ம ஊர்ல இருந்துட்டே நமக்கு எதிரான கருத்தை வெளிப்படுத்துறாரு. இப்ப இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னா, இந்தியாவுல இந்த Israel தவிர்த்து மற்ற எல்லா நாடுகளும் நம்ம எல்லா நாட்டு கூடயும் நம்ம வந்து எதிரான நிலைப்பாட்டுல தான் இருந்துகிட்டு இருக்கிறோம், தனியா போட்டுட்டு இருக்கிறோம். இந்த சூழல்ல அங்க ஒரு இஸ்லாமிய நாடுகள் ஒருங்கிணைஞ்ச ஒரு பாதுகாப்பு அப்படின்றது எதை பண்ணும் அப்படின்னா, நமக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டுக்கு மட்டும் போகாது. அதே சமயத்துல அவங்க நம்ம இது வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாவோ இல்லை ஒரு தீவிரவாத நடவடிக்கை தீவிரவாத தாக்குதல் நடந்தாவோ நேரடியாக நம்ம வந்து பாகிஸ்தானை தாக்குறது அப்படின்றதுதான் இது வரைக்கும் நம்ம எடுத்த நடவடிக்கையா இருந்தது. ஆனா இனிமேல் அப்படி ஒரு நடவடிக்கை எடுக்க முடியாத ஒரு சூழலுக்கு இங்க ஏற்கனவே தள்ளப்பட்டுடுச்சு. அப்போ அப்படி ஒரு அதுக்கு மாற்று என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும், பேச்சுவார்த்தை மூலமா தான் அந்த பிரச்சனையை பேசி தீர்க்கணும். யார் மூலமா பேசி தீர்க்க போறோம் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி. ஏன் அப்படின்னா, நமக்கு சாதகமா இருக்கக்கூடிய அணி நாடுகள், அதாவது நம்ம நட்பு நாடுகளா இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய நாடுகள் நமக்கு எதிரான நிலைப்பாட்டுல இருக்கும் பொழுது நம்ம யாரை வச்சு பேசுவோம் அப்படின்றது ரொம்ப இங்க முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. அதுக்கு பதில் கிடையாது. அப்போ இன்னொரு நாடு யாரு நமக்கு சாதகமான ஒரு நாடுன்னு பாத்தீங்க அப்படின்னா UAE தான். அது வந்து யார் கூட நெருக்கமா இருக்குது அப்படின்னா, அது Israel கூட நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு நாடு. அப்போ UAE, India, Israel அப்படின்ற 3 நாடுகள் ஒரு பக்கமாகவும் மற்ற நாடுகள் அதுக்கு எதிர்நிலையாகவும் போறதை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அது இந்த மாதிரியான ஒரு நகர்வு சரியா, இது வந்து நமக்கு சாதகமா போகுமா அப்படின்னா நிச்சயமா போகாது. நம்ம ஏற்கனவே பேசின போல இந்த நாடுகள்ல மட்டும் இல்ல, மற்ற நாடுகளும் நம்மளுடைய தொழிலாளர்கள் இருக்கிறாங்க, நம்மளுடைய எண்ணெய் இறக்குமதி சார்ந்த பொருளாதார நலன்கள் இருக்குது. அப்படி எதிராக போகும்பொழுது நமக்கு வந்து பொருளாதார, அரசியல் பாதுகாப்புன்னு எல்லா பக்கமும் நமக்கு நெருக்கடி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம்.
நிச்சயமா தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி.
நன்றி.
GRC jewellers Kanchipuram வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.